சுமார் நூற்றம்பது கிராம் வரை சாப்பிடலாம். எனவே சத்தான உணவுகளை சாப்பிட வேண்டும் என்றால் காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம் என மருத்துவர் இளவரசி வலியுறுத்தியிருக்கிறார். மது பழக்கம் கொண்டவர்கள், உடல் எடை அதிகமாக இருப்பவர்களுக்கு இந்த ஃபேட்டி லிவர் பிரச்சனை வரும் வாய்ப்பு அதிகம். பெண்களை பொறுத்தவரை அவர்களின் வயிற்றின் சுற்றளவு எண்பது சென்டிமீட்டர் குறைவாக இருக்க வேண்டும். ஆண்களை பொறுத்தவரை இதன் அளவு தொண்ணூறு சென்டிமீட்டர் குறைவாக இருக்க வேண்டும். அதன் அளவு அதிகமாக இருந்தால் அவர்களுக்கும் ஃபேட்டி லிவர் வரும் பாதிப்பு இருக்கிறது. இந்த பிரச்சனையை தவிர்க்க வேண்டுமானால் சர்க்கரை குறைத்து மது அருந்தாமல் சீரான உணவு பழக்கத்தை பின்பற்ற வேண்டும் என மருத்துவர் கூறுகிறார். என்னடா இது குடித்தாலும் தொப்பை வரும், குடிக்கலனாலும் தொப்பை வரும்னு சொல்லி எல்லாருமே ஷாக்காக இருப்பீங்க. ஆனால் நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் மூலியமாக நம்ம குணப்படுத்த முடியும்னு சொல்லி இந்த மருத்துவர் சொன்ன விஷயங்கள் எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்குது. உங்களுக்கு அந்த தொப்பை இருக்கா, உங்களுக்கு ஃபேட்டாக இருக்கா, இல்லை ரொம்ப பெருசாக இருக்கான்றதை நீங்களே அளந்து பாருங்கள். அது வந்து இவ்வளோ சென்டிமீட்டர் தான் இருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி இருந்ததுன்னா எனக்கு எதுவும் இல்லைப்பான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அப்படி இருந்ததுன்னா எப்பா எனக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி உடனே போய் டாக்டரை பாருங்கள். இதுக்கு அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.